இன்னைக்கு நம்மளோட கதையில காசி நாட்டு மன்னனின் மகள் மதிவாணி என்ற பேரழகி திருமணம் செய்தால் அழகும் வீரமும் பொருந்திய ஒரு மாவீரனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற எண்ணத்தில் இருக்க, மறுபுறம் நம்முடைய கதையின் கதாநாயகனான மகத நாட்டின் அரசனான திரிலோசனன் இந்த மானிட பிறப்பு வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்க, காலத்தின் கட்டாயத்தால் விதியின் விளையாட்டால் காசி நாட்டு மன்னனின் மகள் மதிவாணிக்கும் மகத நாட்டு அரசனான திரிலோசனனுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. கடைசியில் அவர்களின் இல்லற வாழ்க்கை என்ன ஆனது, என்ன நடந்தது என்ற சுவாரஸ்யமான திருப்பங்கள் கொண்ட கதையைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது கார்த்திக்கின் தேடல். மகத நாட்டின் அரசனான திரிலோசனன் ஒரு நாள் அரண்மனையில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். அவனிடம் அழகும் வீரமும் செல்வமும் இருக்கிறது, ஏன் கல்வியும் கூட இருக்கிறது. எல்லாம் இருந்து என்ன செய்ய, அவனுக்கு இந்த மானிட பிறவி பிடிக்கவில்லை. அப்போதுதான் அரண்மனைக்கு விஸ்வாமித்திரர் வந்தார். அவரை திரிலோசனன் அன்புடன் வரவேற்றான். அதன் பிறகு விஸ்வாமித்திரரிடம், சாமி, எனக்கு பொன்னும் பொருளும் வீரமும் எல்லாம் இருக்கிறது, ஆனால் எனக்கு இந்த மானிட பிறவி பிடிக்கவில்லை. தங்களை போன்ற முனிவர்களிடம் இருப்பது போன்ற பற்றற்ற நிலை வேண்டும். அதற்கு எனக்கு பிறவா நிலை வேண்டும். இதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்றான் திரிலோசனன். விஸ்வாமித்திரர் அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தார். திரிலோசனா, உன் கோரிக்கை வினோதமானதாக இருக்கிறது. நான் செல்லும் நாடுகளில் உள்ள மன்னர்கள் எல்லாம் இருப்பது போதாதென்று மண்ணாசை கொண்டு வெற்றி மீது வெற்றிகள் குவிக்க ஆசை கேட்கின்றனர். ஆனால் நீயோ வித்தியாசமானவனாய் இருக்கிறாய். பிறவிகள் இப்போது உனக்கு நிறைவடையாது. நீ முன்வினைகளின் காரணமாக மீண்டும் ஒரு முறை மனிதனாய் பிறப்பாய் என்றார் விஸ்வாமித்திரர். அதை கேட்டதும் திரிலோசனன் கண்ணீர் விட்டான். இன்னும் இந்த பிறவி பிணி என்னை கவ்வுமா? வேண்டாம், தாங்கள் நினைத்தால் முடியாததா என்று கெஞ்சினான் திரிலோசனன். விஸ்வாமித்திரர் அதற்கு அவனை தேற்றி, திரிலோசனா, நீ இந்த பிறவி விரைவிலேயே முடிப்பாய். அடுத்த பிறவியிலும் நீ மன்னர் குலத்திலே பிறப்பாய். அப்பிறவியில் நீ எடுக்கப் போகும் அத்தனை பிறவிகளின் துன்பங்களும் விளையும். அவை என்னாலேயே உனக்கு விளையும். அதன் பின் உனக்கு இந்த பிறவி பிணி இருக்காது என்றார் விஸ்வாமித்திரர். அதை கேட்டதும் திரிலோசனன் மகிழ்ந்தான். அடுத்த பிறவியில் தாங்கள் தரும் துன்பங்கள் அத்தனையையும் நான் ஏற்கிறேன் என்றான் திரிலோசனன். விஸ்வாமித்திரர் திரிலோசனனை ஆசீர்வாதம் செய்துவிட்டு கிளம்பினார். அந்த நேரத்தில் தான் காசி நாட்டு மன்னன் தன் மகள் மதிவாணிக்கு சுயம்வரம் நடத்துவதாக மன்னர்களுக்கெல்லாம் ஓலை அனுப்பினான். அந்த ஓலை திரிலோசனனுக்கும் கொடுக்கப்பட்டது. அதை பார்த்ததும் திரிலோசனன் காசி நாட்டுக்கு விரைந்தான். அங்கு அவனுடைய எதிரி நாட்டவர்களும் சுயம்வரத்திற்கு வந்தார்கள். சுயம்வர வேளை வந்தது. மதிவாணி என்ற பேரழகி மலர் மாலையுடன் காத்திருந்தாள். காசி மன்னன் சுயம்வர நிபந்தனையை அறிவித்தான். கூண்டிற்குள் அடைக்கப்பட்ட சிங்கம் ஒன்றை காட்டி, மன்னாதி மன்னர்களே, காசிராசன் மகள் உங்களுக்கு கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல.
நீங்கள் இந்த சிங்கத்துடன் போரிட்டு வெல்ல வேண்டும். சிங்கத்தை அடக்கும் சிங்கமே என் மகளின் மணாளனாக முடியும் என்றான் காசிராசன். அதை கேட்டதும் மன்னர்கள் கலங்கி போனார்கள். சிங்கத்துடன் போரா? சிங்கத்தை யாரால் வெற்றி கொள்ள முடியும் என்று பிதற்றினார்கள். பலருக்கு பயத்தில் இரத்தமே உறைந்து விட்டது. சில மன்னர்கள் வந்த சுவடு காணாமல் அப்போதே கிளம்பி போனார்கள். ஆனால் கொஞ்சம் பேர் யாராவது தைரியசாலிகள் யாராவது சண்டையிட்டால் அதை வேடிக்கை பார்த்துவிட்டு போவோம் என்று அமர்ந்திருந்தார்கள். ஆனால் திரிலோசனன் தைரியசாலி அல்லவா? வருவது வரட்டும், பிறவியே வேண்டாம் என்று மார்த்தட்டுபவன் அல்லவா? அவன் களத்தில் இறங்க தயாரானான். உடனே சிங்கத்தின் கூண்டை நோக்கி வீர நடை போட்டான். அரங்கமே அதிர்ச்சியில் மூழ்கி கிடந்தது. சிங்கத்தின் கூண்டருகே சென்றதும் அவனே சிங்கத்தின் கூட்டை திறந்து விட்டான். பசித்து கிடந்த சிங்கம் பாய்ந்து வந்தது. உடனே சிங்கத்தின் பிடரியை எட்டி பிடித்தான் திரிலோசனன். பயங்கரமான போராட்டம் நிகழ்ந்தது. மதிவாணி என்ற பேரழகி அந்த வீரமகனை கண்கொட்டாமல் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். இந்த வீரமகன் மட்டும் ஜெயித்து விட்டால் பேரழகு பொருந்திய நாம் இவனுக்கு மனைவியாவேன் என்று மனதுக்குள் பூரித்து கொண்டாள். போராட்டம் தொடர்ந்தது. சிங்கத்தை ஒரு பூனை போல் அடக்கிவிட்டான் திரிலோசனன். காசி மன்னன் மகிழ்ச்சி கடலில் மூழ்கி போனான். தன் மகளுக்கேற்ற வீர மணாளன் கிடைத்து விட்டான் என்பதை எண்ணி மகிழ்ந்தான். மதிவாணியின் தாயும் சந்தோஷப்பட்டாள். போட்டியின் நிபந்தனைப்படி திரிலோசனன் மதிவாணியின் திருமண ஏற்பாடுகள் வேகமாய் நடந்தது. வந்திருக்கும் ராஜாக்களுக்கெல்லாம் தங்கியிருந்து மணமக்களை வாழ்த்தி செல்ல காசி மன்னன் கேட்டுக்கொண்டான். அங்கே வந்தவர்களில் திரிலோசனின் எதிரிகளும் சிலர் உண்டு. அவர்களுக்கு திரிலோசனன் வெற்றி பெற்றதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு அழகான பேரழகு பொருந்திய ஒரு பெண்ணொருத்தியை அடைய திட்டமிட்டு வந்தோம். நம்மில் யாரும் அவளை மனைவியாக்கவில்லை. நம் எதிரி அவளை தன்வயப்படுத்தி விட்டானே என்று பொறுமினார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி மந்திர ஆலோசனை ஒன்றையும் நடத்தினார்கள். அவனுக்கு இந்த திருமண வாழ்வு நிலைக்கக்கூடாது என்றும் அவனை எப்படியும் தீர்த்துவிட வேண்டும் என்றும் கங்கணம் கட்டினார்கள் எதிரி நாட்டவர்கள். ஒரு மங்களகரமான நாளில் திரிலோசனனுக்கும் மதிவாணிக்கும் திருமணம் முடிந்தது. புதுமண தம்பதியர் காசி விஸ்வநாதனை தரிசிக்க சென்றார்கள். இறைவா, வீரமிக்க கணவனை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. அவரோடு நான் பலகாலம் வாழ அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள் மதிவாணி. மணமக்கள் இருவரும் சாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வந்தார்கள். எதிரி நாட்டு அரசன் ஒருவன் அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருந்தான். திடீரென திரிலோசனின் முதுகுக்கு பின்னால் வந்த அவன் ஒரு பெரிய வாளை எடுத்து திரிலோசனின் தலையை வெட்டி இரண்டு துண்டாக வீசினான். மணவிழாவுக்கு வந்த கூட்டமே விக்கித்து விட்டது. திரிலோசனை கொன்றவனின் தலையை காவலர்கள் அந்த கணமே சாய்த்து விட்டார்கள். அதனால் என்ன பயன்? மாண்டவன் திரும்ப வரவா போகிறான்? மதிவாணி அப்படியே மயங்கி சாய்ந்து விட்டாள் அதை பார்த்ததும். அதன் பிறகு அவளை தண்ணீர் தெளித்து எழுப்பியதும் தன் மஞ்சள் காயாத தன் மாங்கல்யத்தை பார்த்தாள்.
வாசலில் இருந்தபடியே காசிநாதனை திட்டி தீர்த்தாள். அட கண்ணில்லாத தெய்வமே, நான் உனக்கு என்ன கொடுமை செய்தேன்? உலகில் இப்படி ஒரு கொடுமையை எந்த பெண்ணுக்கும் தராதே. நீ என்னை சோதித்து விட்டதாக நினைக்கிறாயா? என் கணவனை கூட்டிச் சென்ற இடத்திற்கு என்னையும் கூட்டி செல் என்று ஆக்ரோஷமாகவும் அழுகையுமாக கத்தியவள் கோயில் அருகில் வீறிட்டு பாய்ந்து கொண்டிருந்த கங்கையை நோக்கி ஓடினாள். அவளை யாராலும் தடுக்க முடியவில்லை. ஓடிப்போய் கங்கையில் குதித்தாள். அதை பார்த்த கங்காதேவி கண்கலங்கி பார்த்து நின்றாள். உனக்கு ஏற்பட்டது பெரும் கொடுமைதான், அதற்காக உன் உயிரை நான் எடுக்க மாட்டேன் என்று சொன்ன கங்கை அவளை அப்படியே நீரின் மேல் தாங்கி சென்றாள். அந்த நேரத்தில் கங்கையில் குளிக்க வந்த கௌதம முனிவர் ஒரு பெண் மிதந்து வருவதை பார்த்தாள். உடனே கௌதம முனிவர் அந்த பெண்ணின் தலைமுடியை பிடித்து இழுத்தார். கண் விழித்த அந்த பெண், நான் இன்னும் சாகவில்லையா என்றாள். உடனே கௌதம முனிவர், அம்மா, நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றார். வேதனையின் விரக்தியில் சிரித்தாள் மதிவாணி. கணவனை இழந்த நான் தீர்க்க சுமங்கலியா என்றாள். நடந்த கதை அத்தனையையும் தன் ஞான திருஷ்டியால் பார்த்தார் கௌதம முனிவர். அம்மா, இதெல்லாம் காரணத்துடன் நடக்கிறது. உன் கணவன் பிறவியே வேண்டாம் என வேண்டினான். இறைவன் அவனது சித்தம் போலவே செய்தார். உன் கழுத்தில் இருக்கும் இந்த மாங்கல்யம் கலற்ற முடியாதது. அடுத்த பிறவி வரை இது உன் கழுத்திலேயே இருக்கும். அதனால் தான் நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பாய் என வாழ்த்தினேன். இப்போது உன் கணவன் அரிச்சந்திரன் என்ற பெயரில் பிறவி எடுத்துள்ளான். நீ இங்கேயே தவம் இருந்து உயிரை போக்குவாய். அடுத்த பிறவியில் நீ சந்திரமதி என்ற பெயரில் பிறந்து அவனை நீ அடைவாய். உன் கழுத்தில் கிடக்கும் தாலியை அரிச்சந்திரனால் மட்டுமே பார்க்க இயலும். அடுத்த பிறவியில் உனக்கு ஏற்பட போகும் துன்பங்களை இலகுவாக்கும் ஒத்திகையை இந்த பிறவியில் நீ அனுபவித்திருக்கிறாய். பெரும் துன்பம் அனுபவித்தாலும் நீ தெய்வ பெண்ணாய் என்றும் இந்த நாட்டில் வணங்கப்படுவாய் என்றார் கௌதம முனிவர். ஒரு வழியாக மனம் தேறினாள் மதிவாணி. அதன் பிறகு அங்கேயே தவம் இருந்து தன்னுடைய உயிரையும் விட்டாள். கடைசியில் கௌதம முனிவர் சொன்னது போலவே அடுத்த பிறவியில் சந்திரமதியாய் பிறந்து உலகம் போற்றும் உத்தமியும் ஆனாள். இந்த கதை இத்தோடு முடிந்தது. பாவம் மதிவாணி தன்னுடைய ஆசை கணவனோடு அழகான வாழ்க்கை வாழப்போகிறேன் என்ற கனவில் இருந்த மதிவாணியின் வாழ்க்கை கடைசியில் கனவாகவே முடிந்து போனது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது கார்த்திக்கின் தேடல். வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.